biggboss Raju அவர்கள் ரீசெண்டாக vijay டிவி ப்ரோக்ராம்ல tvk பற்றி பேசுனது செம்ம ட்ரெண்டிங். அதாவது நம்ம கட்சிக்கு வந்துடுறீங்களா vijay டிவி, உங்கள் ஓட்டு vijay TVK அப்படின்ற மாதிரி இன்டைரக்டா இல்லாம டைரக்டாவே டிவிகேன்றதெல்லாம் மென்ஷன் பண்ணிட்டாரு. அண்ட் அங்க இருந்தவங்க கிட்டே அதுக்கு செமையான ஒரு ரெஸ்பான்ஸ். ஸோ ராஜு அவர்கள் ஒரு வெறித்தனமான thalapathy ஃபேன்னு தெரியும். வாரிசு ஆடியோ லாஞ்ச கூட அதனால தான் அவரை ஹோஸ்ட் பண்ண சொன்னாங்க. ஸோ அவர் பங்குக்கு சூப்பரா ஒரு ஃபேன் பாய் சம்பவத்தை டிவிகேவுக்கு பண்ணிவிட்டாரு. அண்ட் அதை எடிட் பண்ணாம போட்ட vijay டிவிக்கு நன்றி. ஏன்னா மோஸ்ட்லி அந்த மாதிரி இருக்கிறப்ப எடிட் பண்ணி விட்டுருவாங்க. ஓப்பனா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட் எலெக்ஷன் அப்போ விளம்பரம் வேணா போடுவாங்க. பட் அவங்களோட ஷோலேயே இந்த மாதிரி பண்ணதை எடிட் பண்ணாம போட்டது ஆச்சரியமா இருந்துச்சு. மேபி இதனால அவங்க ப்ரோக்ராமுக்கும் ஒரு நல்ல ரீச்னு சொல்லிட்டு எடிட் பண்ணாம விட்டுருக்கலாம். ஏன்னா இன்ஸ்டாகிராம் எக்ஸ் தளம்னு அந்த வீடியோ செம ட்ரெண்டிங். ஸோ அதனால vijay டிவி ப்ரோக்ராமுக்கும் இது மூலமா ஒரு நல்ல ரீச் கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே எல்லா துறைகள்லையுமே thalapathy ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால இதே மாதிரி வரும் மாதங்கள்ல டிவிகேக்கு நிறைய இடங்கள்ல இருந்து சப்போர்ட் கிடைக்கும். ஆல்ரெடி tvk மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா thalapathy ரீசெண்டா பயங்கர ஃபோக்கஸ்டா இறங்கிட்டாரு. 2026 எலெக்ஷன்லயே பெருசா ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் இருக்காரு. ஸோ thalapathyயை இந்த மாதிரி ஆக்டிவா இன்வால்வ்டா இருக்கும்போது tvk தொண்டர்களுக்கும் பயங்கர ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஏன்னா ஃபேன்ஸ் நமக்கே கட்சி ஆரம்பிச்சப்ப இருந்த நம்பிக்கையை விட இப்ப பல மடங்கு அதிகமாயிருக்கு. ஸோ இது அப்படியே தொடரணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.